ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து விஜயாவுக்கு கால் போகுது. விஜயா பார்க்குறாங்க, இது என்ன புது நம்பராக இருக்குது, சரி ஓகே யோகா கிளாஸ்க்காவது யாராவது கால் பண்ணுவாங்களா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் வீட்டில் என்ன நடக்குது, உங்கள் வீட்டில் இருக்கிற மருமகளில் யார் எப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் பண்ணி என் மருமகளை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, என்னங்க வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் என்ன ஏதுன்னெல்லாம் நீங்கள் என்னை பற்றியெல்லாம் கேட்டு டென்ஷன் ஆகிட்டுலாம் இருக்க வேண்டாம், நான் சொல்கிற விஷயத்தை மட்டும் கவனமாக கேளுங்க. உங்கள் 3 மருமகளில் ஒரு மருமகளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு, அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற அட்ரஸுக்கு நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கே எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பி நான் எங்கேயும் போயிட்டுலாம் இருக்க முடியாது, என்ன காசு பறிக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், காசு பறிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நான் வேறு மாதிரிலாம் நான் டீல் பண்ணியிருப்பேன், இப்படிலாம் பண்ண மாட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அந்த அட்ரஸுக்கு போங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக கூட போக வேண்டாம், நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்துட்டு வீட்டில் இருக்கிற யாரையாவது கூட நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, ஆனால் மருமகளில் ஒருத்தி மட்டும் யாரையும் கூட்டிகிட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதனடா இது இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனையும் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னடா அது இவன் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியலையே, யாரை வேணால் கூட்டு போங்கன்னு வேற சொல்கிறான், தனியாக கூட வர வேண்டாம்னு சொல்லி சொல்கிறான், அப்போனா என்னன்னு தெரியலையே, சரி எதுக்கும் நம்ம பார்வதியை கூட்டிகிட்டு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. பார்வதியும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. அந்த அட்ரஸுக்கு அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அங்கே போனதுக்கப்புறம் தான் பார்த்தா தெரியுது அது மகேஸ்வரி வீடுன்னு சொல்லிட்டு. எதுக்கு இங்கே வர சொன்னால் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே தான் போய் பார்க்கலாமே அப்படிங்கிற போகிறப்ப தான் தெரியுது உள்ளே வந்து ரோகிணி பேசிட்டு இருக்கிற சவுண்டு கேட்குது. ஏ பார்வதி பார்வதி அமைதியே இரு, நீ எதுவும் உள்ளே எல்லாம் போயிட வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக இரு, என்ன தான் பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். அப்போ இவளுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்குதா, யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லியும் நினைக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கிறிஷோடைய பாட்டியை பார்க்குறாங்க ஜன்னல் வழியாக, என்ன கிறிஷோடைய பாட்டி இங்கே இருக்கிறாங்க, அப்போது கிறிஷ் தானா இவனுடைய பையன், என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பார்வதி ஒரு நிமிஷம் இரு, நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா வேலைக்காகாது, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ரெக்கார்டும் பண்ணுறாங்க. ஜன்னல் வழியாக ஃபுல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு கிறிஷ் வந்துட்டு ரோகிணிக்கிட்ட நல்லா பேசி ஜகஜமாக பேசிகிட்டு இருக்கிறான், அம்மா அம்மான்ட்டு. அதே போல் இவங்களும் ரோகிணியும் வந்துட்டு கிறிஷோடைய பாட்டியை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு என்னம்மா இப்படிலாம் பண்ணுற என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எப்படி அவங்க ஒழுங்கா ஸ்கூலுக்கு போகிறான்னு என்னென்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஜகஜமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த அம்மா வந்துட்டு கல்யாணி கல்யாணின்னு பேசுது. ஏய் பார்வதி யார் என்னன்னு தெரில, அவன் சொன்னது கரெக்டாக தான் போச்சு, ஏன் கல்யாணிங்கிறது வந்து அந்த கிறிஷோடைய அம்மா பேர் தான், கல்யாணின்னு தான் கூப்பிடுறாங்க, ஏ என்ன எனக்கு தலையே சுற்றுது, நீ சொல்லி தானே இவ்வளோ எல்லாம் கல்யாணம் பண்ணுறக்கு நான் வந்து ஓகே சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே நின்று எதுவும் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போய் என்ன பண்ணலாங்கிறத மேற்கொண்டு என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணலாம், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டி போயிடுறாங்க பார்வதி. ஏன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஏ என்ன விஜயா எனக்கு ஒன்றும் புரியல, இவன் மலேசியா அப்படி இப்படின்னு சிங்கப்பூர்னு என்னென்னமோ வளரனா, நானும் சொல்ல போனேன், கடைசியில் உங்கள்கிட்ட வந்து பணக்கார பொண்ணுன்னு சொல்லி சொன்னா தான் வந்து நீ வந்து மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு, அந்த வேலையை அவள் பார்த்தா. இப்போ என்னடான்னு பார்த்தா இப்போ கிறிஷு இவங்களுடைய பையனாக இருக்கா, அப்போ இவன் எத்தனை விஷயத்தை மறைச்சிருக்கான்னு தெரியலையே, நினச்சாவே எனக்கு தலையெல்லாம் சுற்றுது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. ஏ உன்னைய மன்னிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ என் பையன் வாழ்க்கை இவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, பையன் இவ்வளோ பெருசு இருக்கான், அது மட்டும் இல்லாமல் இவனை பார்க்குறப்பெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு தெரியும் இதெல்லாம் பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு இதை நான் சும்மா மட்டும் விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக வீட்டுக்கும் போகிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே வந்துட்டு ஏ இங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கூப்பிட்றாங்க. என்னங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆண்டி ஆண்டி நீ என் தலையில் நல்லா மிளகா அரைச்சிட்டியில, நீ வந்து இங்கே உட்காரு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
சோஃபாவில் உட்காந்துறாங்க. ஏய் அங்கெல்லாம் அங்கே உட்கார, கீழே உட்காருடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்கும் முன்னாடியே அந்த வீடியோவும் போட்டும் காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ வந்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீ தான் கல்யாணியா அப்படிங்கிற மாதிரி வந்து முத்து மீனாவும் ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். மனோஜ், ஏய் என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டியா? ஏற்கனவே ஒரு பொண்ணு என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்து 27 லட்ச ரூபாய் தூக்கிட்டு ஓடுனா, அதுக்கப்புறம் அது அப்பா பணம் எப்படி திரும்ப திரும்ப வந்துருச்சு, எப்படியெல்லாம் என்னை ஏமாத்துறாங்க, என்னம்மா எல்லாம் இப்படி இருக்கிறாளுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் ஏன் தப்பு தாண்டா, இவன் மலேசியாக்காரின்னு சொன்ன ஒரே நம் இதுக்காக இவளை என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சது தப்பு, என் பக்கம் தாண்டா இருக்க, நீ மன்னிச்சிடுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படிம்மா இதை கண்டுபிடிச்ச நீ அப்படின்னு சொல்கிறப்போ ஒரு நம்பர்லேருந்து கால் வந்துச்சு, அதுதான் எடுத்து பார்க்குறப்ப இந்த அட்ரஸ்க்கு போய் பாருங்க, உங்கள் மருமகள் ஒரு மருமகளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்ட்டு போனப்போ தான் தெரிஞ்சிச்சு, இதே இவ தான் அந்த அங்கே இருந்தா, இனி என்ன பண்ணுன்னு எனக்கு ஒன்றும் புரியல, இவளை வந்துட்டு இப்படியே விடக்கூடாது, ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இவ நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்கான்னு சொல்லிட்டு போய் உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, நீங்கள் ஸ்டேஷனில் தள்ளினீங்கன்னா ஏதோ ஒரு வக்கீலை பிடிச்சி எப்படியாவது வெளில வந்துடும், இது பண்ணுற பிராடுத்தனத்துக்குலாம். ஆனால் ஆரம்பத்துலேருந்தே எனக்கு இந்த பொம்பளை மேலே சந்தேகமாக தான் இருந்தது, ஏதோ வந்து பொய் பேசிட்டு தான் உள்ளே வந்திருக்கு, ஏதோ வந்து ஒரு பெரிய ஃப்ராடுத்தனத்தை மறைக்கிறதுக்கு தான் சின்ன சின்ன தப்பு பண்ணி பண்ணி மாட்டிகிட்டு இருக்குதுன்னு நினச்சேன். ஆனால் அது இவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும்னு நினைக்கவே இல்லை. ஏங்க அதனால தான் நம்ம கிறிஸ்துக்கிட்ட நெருங்கவே விடாமல் வந்து இந்த ரோகிணி வந்து சொல்லி கொடுத்ததா ரோகிணியோடைய அவங்க அம்மா வந்து நம்மகிட்ட அப்படியெல்லாம் நடந்திருக்கிறாங்க போல இருக்குது, இப்போ தாங்க எல்லாமே புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, கிறிஷுடைய பாட்டியும் நம்மகிட்ட பேசக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு இது தனையும் பண்ணியிருந்துருக்குது, ஒரு தடவை கூட நம்ம கண்ணில் படாமல் இருக்கே சுற்றிட்டு இருக்குதேன்னு சொல்லி நினச்சோம், இப்படி வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருந்திருக்குதா, நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்துக்குது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன ரோகிணி இதெல்லாம், நான் கூட என்னமோ நினச்சேன், நீங்களாம் வந்துட்டு எப்படி இப்படியெல்லாம் உங்களால் பண்ண முடியுது, பெத்த பையனை விட உங்களுக்கு கல்யாணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு பையன் இருக்கிற விஷயத்தையும் மறைச்சு நீங்கள் கல்யாணம் பண்ணலாம் தப்புன்னுலாம் சொல்லி, இந்த காலத்தில் வந்து செகண்ட் மேரேஜுங்கிறது சர்வசாதாரணமாக எல்லா பக்கம் நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் வந்துட்டு நீங்கள் உண்மையை சொல்லி எல்லாம் பண்ணியிருந்துருக்கணும். அப்போ உங்களுக்கு வந்துட்டு உண்மையை சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சவர், உங்களை ஏற்றுக்கிட்டவர் இருப்பாங்கல்ல, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து இப்படி மனோஜ் இப்படி வந்து நீங்கள் நம்ப வச்சு எதுக்குங்க பொய் பேசி ஏமாத்துறீங்க, ஏற்கனவே மலேசிய விஷயத்தில் நீங்கள் பொய் பேசினீங்கன்னு சொல்லிட்டு ஆன்ட்டி இன்ன வரைக்கும் வந்துட்டு உங்கள் மேலே வந்து கோவமாக தான் இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ மறுபடியும் திரும்ப திரும்ப எவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் மறைச்சு மறைச்சு திரும்ப திரும்ப வெளில வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, என் சைடு இருக்கிற நியாயத்தை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்ல போகிற நீ, என்னையும் என் பையனையும் ஏமாற்றி என் பையனை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ வந்துட்டு நீ ஏதோ நியாயம் பேச வந்திருக்க, நீயே ஒழுங்காக போயிரு, இருக்கிற கோவத்தில் என்ன பண்ணுறேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக பாட்டியும் ஊர்லேருந்து வந்துடுறாங்க. பாட்டி வந்துட்டு பார்த்தோன்னே விஜயாவை பார்த்துட்டு, என்னங்க அத்தை நீங்கள் சொல்லாமல் கொள்ளாமல் ஏண்டி என் பசங்களையும் என் பையனையும் என் பேரனையும் பார்க்கறதுக்கு உங்கள்கிட்ட சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டு தான் வரணுமா, தள்ளு அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் நீ ஏண்டி கீழே உட்காந்துருக்கிற, ஏன் அழுதுட்டு உட்காந்துருக்க, என்ன பிரச்சனை, இங்கே என்ன பிரச்சனை தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
பாட்டி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு முத்து நடந்த விஷயத்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நான் தான் வந்த அன்னைக்கு ஃபஸ்ட் அன்னைக்கு இவளை பார்த்தேன்ல, ஏதோ புள்ள பத்த விளாட்டம் இருக்கிறான்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த விஜயா இருக்கிறா பாரு, பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு எதை சொன்னால் இவ வந்து மயங்குவான்னு தெரிஞ்சு அடிச்சிருந்துருக்கா. ஏண்டிம்மா இப்படியெல்லாம் வந்து பையனை பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொருத்தவங்களோட சேர்ந்து வாழணும்னு உனக்குலாம் மனசு எப்படி வருது சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கே அவ ஆத்தா கறி அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க பாட்டி நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போய் அங்கே கிருஷியும் பாட்டியும் கூட்டிகிட்டு வராங்க. கிருஷுடைய பாட்டியும் கூட்டிட்டு வராங்க. ஏம்மா உன் பொண்ணு தானே அவ, அதாவது பசங்க ஏதாவது தப்பான வழியில் போனாங்கன்னா திருத்துறது தானே ஒரு அம்மா அப்பாவுடைய வேலையே. உன் பொண்ணு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, நீ ஆரம்பத்துலேயே வந்து கண்டிச்சு வைக்க மாட்டியே நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்கம்மா நான் எத்தனையோ தடவை அவர்கிட்ட சொன்னேன், உண்மையை சொல்லிட்டு கல்யாணம் பண்ணடின்னு, உண்மையை சொன்னால் யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ்வளோ ஏதோ இப்படி பண்ணிட்டா. நானும் இப்போ வரைக்கும் கூட முத்துக்கிட்டு மீனாக்கிட்டையாவது உன்னை பற்றி ஏதாவது சொல்லுன்னு சொல்லி சொன்னேன், சொல்லவே மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டா. என்னை என்னங்கம்மா பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன குழந்தையா இருந்தால் நம்ம வந்துட்டு கண்டிச்சு அடித்து திருத்தலாம், இவ்வளோ பெரிய பெரிய அவ்வளோ ஆனதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், நம்ம சொன்னால் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இப்படி வந்துட்டு ஒரு பொறுப்பே இல்லாமல் பதில் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பாட்டிம்மா சங்கடப்படுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவங்க அம்மா ஒரு ஃப்ராடு, இதை இவ்வளோ ஒரு ஃப்ராடு, இது ரெண்டுக்கும் போய் தான் இவளுக்கு பிறந்திருக்கிறது அதை விட ஒரு ஃப்ராடு பையன், மொழியை பாரு எப்படி இருக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்பவே திட்டுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி கோவம் வருது. இங்கே பாருங்க ஆண்டி, எதாக இருந்தாலும் என்னைய பண்ணிட்டு திட்டுங்க, அதை விட்டுட்டு எங்கள் அம்மாவை திட்டுறதோ இல்லை என் பையனை திட்டுறதோ அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இத்தனை நாளாக இவன் வீட்டுக்கு வரப்போ இவனை அப்படிலாம் திட்டிட்டு இருந்தா அப்போல்லாம் பார்த்துட்டு சும்மா தான் இருந்தா, இப்போ உண்மை வெளில வந்தோடனே வந்துட்டு என் பையன் சொல்லி சொல்கிறத பாரு, அப்போனா என் பையன் வந்து என்ன இவனுக்கு அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு முத்து சொல்கிறாங்க, சொன்னாலும் சொல்லாட்டி டேய் உனக்கு குழந்தை பிறந்து இவ்வளோ பெரிய பையன் இருக்கான விஷயத்த சொல்ல மறந்துட்டியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. டேய் ஏற்கனவே எனக்கு செம கடுப்பில் இருக்கேன், கம்முன்னு போயிரு, வெறுப்பாத்தாதரா மணியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மனோஜ் பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு ரவி சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சிருக்க அவசியமே கிடையாது, நீங்கள் வந்துட்டு மனோஜ் பிடிச்சிருக்குன்னு சொன்னப்போயும் மனோஜ்கிட்ட ஃபஸ்ட்டு மொதல் வார்த்தை இதை தான் பேசியிருந்துருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இப்போ கிருஷுக்கும் ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கும். இப்போ வந்து திரும்பவும் வந்து நீங்கள் பழைய நிலைக்கு தான் போக போகிறீங்க, எப்படி இருந்தாலும் மனோஜ் உங்களை ஏற்றுக்க போகிறதில்ல, எங்கள் அம்மா உங்களை ஏற்றுக்க போகிறதில்ல, இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன ரவி இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்கிறப்போ அண்ணாமலை சொல்கிறாங்க, அவன் பேசுறது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு பாட்டிமா சொல்கிறாங்க, எதுக்கு இப்படிலாம் போய் பேசுறீங்க?